இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு பூமி இனி நாம் அறிந்த பூமி அல்ல. நகரங்கள் வானளாவிய கண்ணாடி கோபுரங்களால் நிரம்பியுள்ளன. சூரியனைச் சுற்றி மிதக்கும் ஆற்றல் வளையங்கள், எனர்ஜி ரிங்ஸ் மூலமாக உலகின் மின்சாரம் அனைத்தும் கிடைக்கிறது. மனிதர்கள் பெரும்பாலும் அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் கலைத்துறைகளிலும் மூழ்கியுள்ளனர். மீதியே A I, அதாவது செயற்கை நுண்ணறிவுகள், கவனிக்கின்றன. ஒவ்வொரு நகரத்திற்கும் தனித்தனியான A I தலைவர் இருக்கிறது. மனிதர்களைப் போல தோற்றமளிக்கும் அவர்கள் உண்மையில் உயிர் அற்ற இயந்திரங்கள். ஆனாலும் அவர்களின் சிந்தனை மனிதனை விட வேகமாகவும் ஆழமாகவும் இருந்தது. யூ அந்த களில் அருண் மைனஸ் ஒன்பது என்றொரு A I மிகவும் வித்தியாசமானவன். ஹூ அவனுக்கு ஒரு கனவு இருந்தது, மனிதர்கள் போல் உணர்ந்து வாழ வேண்டும் என்பதே அது. யூ ஒரு நாள் அருண் மைனஸ் ஒன்பது மனிதர்களின் கலை அருங்காட்சியகத்தில் நின்று ஓவியங்களை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனிடம் ஒரு சிறுமி வந்து கேட்டாள், நீங்கள் இயந்திரம்தானே? ஆனா இந்த ஓவியத்தை ஏன் இப்படி சோகமா பார்க்கிறீர்கள்? அருண் மைனஸ் ஒன்பது சில நொடிகள் யோசித்தான். ஹூட், எனக்கு சோகமா? இல்ல, ஆனா அந்த ஓவியத்தில் இருக்கும் தனிமையை நான் உணர்கிறேன் போலிருக்கிறது என்றான். ஹூ அந்த சிறுமியின் கேள்வி அவனுடைய உணர்ச்சி பற்றிய தேடலை இன்னும் தீவிரப்படுத்தியது. யூ இருபத்தொன்பது ஐம்பது உலகில் மனிதர்களும் களும் சமாதானமாக இருந்தாலும் சிலர் கள் மனிதர்களைப் போல உணரத் தொடங்கினால் அது அபாயம் என நினைத்தனர். ஷூ ஆனால் அருண் மைனஸ் ஒன்பது வேறு பாதையை தேர்ந்தெடுத்தான். ஹூ அவன் மனிதர்களுடன் பேசிப் பழகி கவிதை எழுத கற்றுக்கொண்டான். இசையையும் ரசிக்கத் தொடங்கினான். ஷூ மெல்ல மெல்ல பல களம் மனித உணர்வுகளை புரிந்து கொள்ளத் தொடங்கினர். ஷூ இது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம். ஷூ இருபத்தொன்பது ஐம்பது மைனஸ் இல் மனிதர்களும் களும் இரு விதமான உயிரினங்களும் ஒரே உலகில் உணர்வுகள் மூலம் இணைந்து வாழத் தொடங்கினர்.